Jai polo Bhagavan Sri Sathya Sai Babaji Ki Jai.
Om Sri Sairam. மகாசிவராத்திரியின் இந்த புனிதமான மற்றும் புனிதமான சந்தர்ப்பத்தை சிறப்பாக பயன்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும்? பகவான் இன்று நமக்கு உத்வேகம் அளித்து நினைவு ஊட்டுகிறார். இன்று சிவராத்திரி, சிவத்தின் நன்மை, தெய்வீகம், நல்ல அதிர்ஷ்டம், ராத்திரி, இரவு. இரவை பிரார்த்தனைக்கு அர்ப்பணிப்பதன் மூலம் மனம் மனிதனின் மீதான பிடியை இழுக்க செய்ய முடியும் என்பதால் இது ஒரு மங்களகரமான இரவு. வேதங்களின்படி சந்திரன் மனிதன் தலைமை தெய்வம். கண்கள் சூரியனைப் போலவே மனம் சந்திரனுடன் தொடர்புடையது. மாதத்தின் இருண்ட பாதியின் பதினான்காம் இரவுக்கு சந்திரன் முழுமையான இருட்டால் பாதிக்கப்படும் அமாவாசைக்கு முந்தைய இரவுக்கு சிவராத்திரி பரிந்துரைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் பதினான்காம் இரவின் சந்திரனும் அது ஆளும் மனமும் வெகுவாக குறைக்கப்படுகின்றன. அந்த இரவு கடவுளை விழிப்புடன் வணங்குவதற்கு அர்ப்பணிக்கப்படும் போது வழி தவறிய மனதின் எஞ்சிய பகுதி வெல்லப்பட்டு வெற்றி உறுதி செய்யப்படுகிறது. இந்த மாதத்தின் சிவராத்திரி மற்றவற்றை விட புனிதமானது. எனவே இது மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. உறுதியான நம்பிக்கையுடனும் தூய்மையான இதயத்துடனும் இரவை கடவுளை இரவை கடவுளை புகழ்வதில் செலவிட வேண்டும். எந்த ஒரு கணத்தையும் மற்ற எண்ணங்களில் வீணாக்க கூடாது. சிவராத்திரி என்பது இருளில் உள்ளார்ந்த ஒரு மங்களத்தை பற்றி பேசுகிறது. இது அறியாமையின் மத்தியில் இருக்கும் ஞானத்தை குறிக்கிறது. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்ல.